இந்த சோறு, பூரி, பொங்கல், தோசைலாம் இருக்குல்ல, இந்த தானிய உணவுகள், கேழ்வரகு, இதெல்லாம் நீங்கள் அளவோடு சாப்பிட்டீங்கன்னா அது உங்களுக்கு உற்சாகத்தை தரும், வலிமையை தரும். உதாரணத்துக்கு ரெண்டு இட்லி தான் சாப்பிட்ணும். ஆறு இட்லிலாம் சாப்பிட்டா அது மயக்கத்தை தரும். சோறாக ஒரு கைப்பிடி தான் சாப்பிட்ணும். அப்போ ஒரு கைப்பிடி சாப்பிட்டா அது உங்களுக்கு உற்சாகத்தை தரும், நல்ல சுறுசுறுப்பை தரும், சும்மாவே இருக்க விடாது. அதுவே நீங்கள் நிறைய சாப்பிட்டீங்கன்னு வைங்க, ஒரு பிளேட்டு சாப்பிட்றீங்க, அப்புறமா இன்னொரு பிளேட்டு வேறு சோறு வாங்கி சாப்பிட்றீங்க, அப்போ அது உங்களுக்கு மயக்கத்தை தரும், மயக்கத்தை தந்துவிடும், சோம்பேறித்தனத்தை தரும். அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றதுனால தான் அது சோம்பேறித்தனத்தை கொடுக்குது. அதனால் அளவோடு சாப்பிடணும். ஒரு கைப்பிடி சாதம் எப்படிப்பா பத்தும்? ஒன்றரை இட்லி ரெண்டு இட்லி ஒருத்தருக்கு எப்படி பத்தும்? பத்தாதுல்ல. அப்போ ரெண்டு முட்டை சேர்த்து சாப்பிடு. காலை உணவில் என்ன பண்ணு, ஒரு இட்லி அல்லது ஒன்றரை இட்லி அல்லது ரெண்டு இட்லி, அவ்வளோதான், அதுக்கு மேலே போகவே கூடாது. அப்புறமா ஒரு முட்டை சாப்பிடு, மத்தியானம் ஒரு முட்டை சாப்பிடு. அது மாதிரி நிறைய காய்கறிகளை சாப்பிடு, பழங்களை சாப்பிடு. இப்படி பல வகையான உணவுகள் இருக்கணும். வெறும் ஒரு தலைப்பட்சமாக இருக்காது. நீ அடிமையாயிட்ட, அதனால தான் என்ன பண்ணுற, சோறையே நிறைய போட்டு ஒரு குழம்பு ஊற்றி சாப்பிட்ற. பொரியல் எனக்கு பிடிக்காது அப்படின்ற, காய்கறி பொரியல் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சோறையே நிறைய ஊற்ற ஒரு குழம்பு அல்லது ரசம், ஒரு தயிர், தயிரை ஊற்றி நல்லா பிசைஞ்சு அடித்து ஒரு ஊறுகாய் தொட்டு சாப்பிட்ற. அளவுக்கு அதிகமாக சாப்பிட்ற, அடிமையாயிட்ட. உணவுன்னா உனக்கு என்னன்னே தெரில. அந்த தானியத்துக்கு அடிமையாகி எனக்கு அது மட்டுமே போதும், எனக்கு காய்கறிகள் தேவையில்லை, பழங்கள் தேவையில்லை, முட்டை தேவையில்லை அப்படின்னு சொல்லி அதை மட்டுமே உன் சாப்பாட்டில் வச்சுக்கிற. நீ அதுக்கு என்ன பண்ணு, ஒரு ஒரு இட்லி அல்லது ரெண்டு இட்லி, ஒரு இட்லி போதும், ஒரு முட்டை, ஒரு பழம், ஒரு கிழங்கு, ஒரு காய்கறி, பச்சை காய்கறி, கொஞ்சம் புதினா தழை, ஒரு கட்டு புதினா தழை, இப்படி பல வகையான உணவுகளை ஒரு நேரத்தில் நீ சாப்பிடு. அப்போ அது எவ்வளோ சத்தானது பாருங்கள். இப்போ நான் சொல்கிற உணவு உங்களுக்கு எவ்வளோ சத்தாக தெரியுது பாருங்கள். ஒரு இட்லி, ஒரு ஒரு முட்டை, அப்புறமா ஒரு பழம், ரெண்டு மூணு காய்கறி, கொஞ்சம் இலைத்தழைகள், அடடா எவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஒரு ஒரு டம்ளர் பால் குடி. அதை விட்டு போட்டு ஆறு ஏழு இட்லி சா இட்லி சாப்பிட வேண்டியது, சட்னியை ஊற்றி இட்லியவே திங்க வேண்டியது. ஒரு பிளேட்டு நிறையா சோறு, ஒரு குழம்பு, கார குழம்பு, அடுத்தால சாம்பாருக்கு ஒரு வழி ஒரு பிளேட்டை வாங்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ச ரசம் சாப்பிடாம போயிட்டா ரசத்துக்கு சோறு, தயிருக்கு ஒரு தோறு சோறுன்னு சோறு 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 சோறுன்னு அலையிற. அதனால தான் என்ன ஆகுது, மயக்கம் வருது, சோம்பேறித்தனம் வருது. அது அளவுக்கு அதிகமாக போகுது. ஒரு இப்போ தலைவலி மாத்திரையை நீங்கள் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டீங்க, இப்போ ஒரு மா தலைவலி மாத்திரை போடுறீங்க, ஒரு மாத்திரை போட்டால் சரியாகும், அஞ்சு மாத்திரை போட்டால் என்ன ஆகும், அது உங்கள் நரம்புகளை பாதிக்கும், உங்களுக்கு உங்களை வந்து அதுக்கு சாகடிச்சிரும். அதுபோல் தான் இந்த தானிய உணவு இருக்குல்ல, அரிசி, கோதுமை, கேழ்வரகு. கேழ்வரகா ஒரு சொம்பு கொடுக்காதீங்க. கேழ்வரகுனா ஒரு டம்ளர் குடிக்கலாம், அவ்வளோதான். ஒரு டம்ளர் எப்படிப்பா பத்தும்? பத்தாதுல ஒரு முட்டை சேர்த்து சாப்பிடு, ஒரு பால் சாப்பிடு ஒரே நேரத்தில். ஒரு நேரத்தில் என்ன பண்ணு, ஒரு டம்ளர் கூழ், ஒரு டம்ளர் மு ஒரு ஒரு முட்டை சாப்பிடு, ஒரு பால் சாப்பிடு, ஒரு பழத்தை சாப்பிடு, ஒரு காய்கறியை சாப்பிடு, ஒரு வெண்டைக்காவை பச்சையாக சாப்பிடு, கோவக்காயை பச்சையாக சாப்பிடு. அந்த மாதிரி பச்சையாவா அதெல்லாம் முடியாதுங்க. அந்த சகிப்புத்தன்மையே இல்லை.
சகி சகிச்சுக்கிறத உணவை வந்து நீ ஒரு மாதிரி சொகுசாக இருக்கணும். உனக்கு கொஞ்சம் கூட சவாலாகவே இருக்கக்கூடாது. உணவில் சவால்களை எதிர்கொள்கிறது உனக்கு பிடிக்கல. ஒரு பச்சையாக சாப்பிட்றது வந்து சவாலாக இருக்குங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஐயோ கஷ்டம். அதான் ஏன் உணவு உணவில் ஒரு சவால் இருக்குது. பச்சையாக சாப்பிடு, வெண்டைக்காவை கோவக்காயெல்லாம் பச்சையாக சாப்பிடு, அதெல்லாம் ஒரு சவால். அந்த மாதிரி உணவுலேயும் சவால் இருக்குது. உணவை நீ அணுகிற விதமே தவறாக இருக்குது, மூட நம்பிக்கை. இதில் வேறு தமிழர்கள் அறுசுவை உணவாம். இவர் அவருடைய இலையில பரப்பி அறுசுவையும் வச்சிருவார். அப்படி அப்படி இதெல்லாம் வந்து சும்மா வந்து ஒரு மூடத்தனம் தான். இதெல்லாம் நம்ம உணவோட தன்மையை நமக்கு தெரில. அறுசுவை அப்படின்லாம் வச்சு இதெல்லாம் நோய்களுக்கு தான் வழிவகுக்கும். அளவறிந்து சாப்பிட்டா அது நமக்கு உற்சாகத்தை தரும். அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா அது நமக்கு மயக்கத்தையும் தூக்கத்தையும் தரும். சோறோ பூரியோ பொங்கலோ எதுவுமே ஒரு மாமிசமாக இருந்தாலும் அளவோடு சாப்பிடுங்க. சும்மா ஒரு முழு கோழியை சாப்பிட்றது, முட்டையா ஏழு எட்டு முட்டை சாப்பிட்றது, ஒரு நாளைக்கு ரெண்டு முட்டை போதும். ஒரு டம்ளர் பால், ஒரு சொம்பு பால் குடிக்காதீங்க, ஒரு லிட்டர் பால் குடிக்காதீங்க, ஒரு டம்ளர் பால் போதும். ஒரு நாளைக்கு இரநூறு எம்எல் பால் போதும். அது மாதிரி ரெண்டு முட்டை போதும். ஒரு மீன் போதும். ஒரு நாளைக்கு ஒரு மீன், கொஞ்சம் மாமிசம், ஒரு துண்டு, ஒரு இரநூறு கிராம் மாமிசம் போதும் ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு இரநூறு கிராம் மாமிசம், ஒரு ரெண்டு பழம் போதும். ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு பழம், ஒரு நாலஞ்சு காய்கறி, ஒரு இலைத்தழைகள் வந்து அது கருவேப்பிலையாக இருக்கலாம், ம மணத்தக்காளி கீரையாக இருக்கலாம், புதினா தழையாக இருக்கலாம், அல்லது கொத்தமல்லி தழை, இந்த மாதிரி பல வகையான உணவுகள் நம்ம தினசரி சாப்பிட்ணும். அப்போ எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஒரே உணவை நிறைய எடுத்துக்காதீங்க, அது அளவுக்கு அதிகமாகிடும். அது கண்டிப்பாக உங்களுக்கு நோய்களை ஏற்படுத்தும், பக்க விளைவுகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும்.